நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வந்திருக்கோம் நண்பா. நம்ம வந்து ராடு போட வந்தோம். அந்த பக்கம் மணல மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மணல மீன் எவ்வளோ பிடிக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாருங்கள், நம்ம ஃபிஷிங் ஹார்பருக்கு இந்த சைடில் நிற்கிறோம். நம்ம இதுக்கு முந்தைய பதிவு ஒரு நாள் போட்டிருந்தோம். அந்த கல்லுக்குள்ளேருந்து நம்ம சதாம்பரம் வந்து பண்டாயிரம் பிடிக்கிற மாதிரி. நம்ம இப்போ எங்கே நிற்கணும், மோட்டர் ரூம், அதாவது இந்த ரோப்பை இழுத்து கட்டுவாங்க கெட்டு போட்டிருக்க டைமிங்கில். சரிங்களா? அதை பாருங்கள், லாஞ்சிகள் ஒன்றும் இல்லை விசேஷமாக. ஒரு மொத்தத்திலே ஒரு ஏழு எட்டு லாஞ்சி தான் கிடக்கும் போல். எட்டு லாஞ்சி இல்லை பத்து லாஞ்சி தான் கிடக்கும். லாஞ்சே இல்லை, அவ்வளோ லாஞ்சும் தொழில் தொழிலுக்கு போயிருக்கு. சரிங்களா? இந்த இடமே ஜிலோன்னு இருக்கா, காலியாக இருக்குங்களா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே மணலை மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம அங்கே தான் போக போகிறோம். அவங்க என்னென்ன மீன்லாம் பிடிக்காங்க, எப்படிலாம் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த பக்கம் போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். தூண்டி போட்டுட்ருக்காங்க, ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். முகத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க நண்பா, அதனால தான் மீனை காட்ட மாட்டேங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? மீன் அங்கேருந்து தண்ணியிலேருந்து தூக்குறவங்களை காட்டுறேன். இன்னும் தூண்டி போடுறதுக்கு டீம் வரும், அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் கரெக்டாக. பார்த்தீங்களா? கட்டிடுச்சு. க்ளோசரில் தெரியுது. ரத்த பூச்சி மண்புழும் போடுறாங்க. சரிங்களா? அடுத்து போட்டிருக்காங்க, யாரு கடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு இடத்துல வெட்டு முள் போட்டு பிடிப்பாங்க. இந்த பாருங்க, அடுத்து ஒன்று வருது. டீம் இனிமே தான் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா?
இப்போதைக்கு ஒரு நாலு பேர் போட்டுட்ருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு பேர் ஆறு பேர் ஆச்சு. பார்ப்போம். அடுத்து ஒன்று அடுத்து ஒன்று அந்த ஒன்று வருஷம் கொடுங்க. இந்தா தூக்கிட்டாங்க. ஆ ஆ இப்போதான் ஊவே போடுறீங்களா?
என்னது?
இப்போதான் முத மீனை பிடிக்கிறீங்களா?
ஆமாம்.
அது ஏற்கனவே ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்துட்டாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்துட்டாங்களா?
ஐயாயிரம் வித்துட்டாங்க. ஐயோ ஐயோ கடவுளே. ஏழு துண்டு பிடிச்சிட்டாரு. ஏழு துண்டுல ஒரு துண்டை நான் பிடிக்கிட்டேன். ஆறு துண்டை வீட்டோட பிடிச்சிட்டாரு.
காலையில இருந்தா?
காலையில ஆறு மணிக்கு போனவங்க நாங்க.
எப்பா காலையில இருந்து மொத்தத்தில் ஏழு துண்டு அடிச்சிருக்கா அவ்வளோ நேரம் வரைக்கும். பாருங்க, சா சாயந்தரம் தான் கடிக்கு. காலைல இருந்து போட்டிருக்காங்க, சுண்டு எதுவும் கடி இல்லை. இப்போ தான் திருப்பி கடிக்கி. பார்ப்போம்.
இல்லை இல்லை, தூண்டி அவங்க தூண்டிலாம் போட்டாங்க.
அப்படியா?
எப்படி ரெண்டு வச்சு சமாளிக்கலாம்.
காற்று அதிகமாக இருக்கு நண்பா, நான் அதிகமாக பேசியிருக்க மாட்டேன், சரிங்களா? குறை குறைன்னு கேட்கும். நீங்கள் வாய்ஸ் சரியில்லைன்னு சொல்லுவீங்க. அதனால் நான் அதிகமாக வாய்ஸ் கொடுக்கல. நீங்கள் மீன் பிடிக்கிற காட்சிகளை மட்டும் பாருங்கள், சரிங்களா? இந்த அடிச்சுட்டு போட்டிருக்காங்க, பார்ப்போம் இது யார் கடிக்குன்ட்டு. இந்த பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அதிகமாக கடிக்குது. அந்த கடைசியில் உள்ளவங்களுக்கு கடி கம்மி தான். காற்று வேறு லெவலில் அடிக்குது. எவ்வளோத்துக்குள்ளே வாய்ஸ் கிளியராக இருக்குன்னு தெரில. அடிச்சு போடுறதுக்குன்னா மீன் வர்றது சப்புன்னு விழுந்த உடனே என்னது அப்படின்ட்டு வரும்ல, அதுக்காக அடிச்சு போடுவாங்க. எங்க வருது? இது எத்தனை நம்பர் முள்ளுன்னு?
இது பன்னெண்டு.
பன்னிரெண்டு. இந்தா பாருங்க, வருஷம் வந்துச்சிங்களா? சப்பு சப்புன்ட்டு. என்ன நம்பர் முள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பன்னெண்டாம் நம்பர் முள் யூஸ் பண்ணுறாங்க. மண்புழுவும் போடுறாங்க, ரத்தப்பூச்சும் போடுறாங்க. ஒரு சில பேர் வெறும் மண்புழு மட்டும் போடுறாங்க. மீன் இறங்கியிருந்தால் என்னதை போட்டாலும் கடிக்குமா, நீங்கள் ரத்தப்பூச்சி தான் போடணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னாங்க. சரிங்களா? முதல்ல மீன் வர்ற வரைக்கும் தான் அந்த ரத்தப்பூச்சியோட செயல்பாடு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட மண்பூச்சி இருந்தாலே நீங்கள் மீன் பிடிக்கலாம். வேறு கம்பு குறைஞ்சிருக்கா, அவ்வளோ பேர் மீன் பிடிச்சிருக்காங்க. சப் சப்புன்ட்டு. இப்போ அடித்து போட்டோன்னு மீன் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ அடித்து போட்டால் மீன் கலையுமா அப்படின்னு கேட்பீங்க. அந்த அது பாருங்க, அடித்து போட்டு அந்த உள்ளே விழுந்துச்சு. அடித்து போட்டால் வந்து மீன் இறக்கி ரெடியாக இருந்துச்சுன்னா ஓடி வந்து என்னதுன்னு பார்க்கும். நம்ம இறக்கி ரெடியாக இல்லை அப்படின்னா நம்ம அடித்து போடும்போது ஓடிடும், கலைஞ்சிரும். அடுத்து செட்டு பக்கத்தில் வந்து அது தாத்தா அடிச்சது. ஒரு ரெண்டு செகண்ட் கடி இல்லாமல் இருக்கும், திருப்பி கடிக்கும். நான் பேசுகிறது எப்படி கேட்குன்னு தெரில, குறை குறைன்னு தான் கேட்கும் எப்படியும். தா ஒரு சில நாள் மீனே பிடிக்காமல் வீட்டுக்கு போவாங்க. எல்லா நாளும் கடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கடிக்காது. மீன் இறக்கம் இருந்தால் கடிக்கும், இல்லைன்னா நம்ம ராடு மாதிரி தான் சுற்றி பார்த்துட்டு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி புழு புழு எல்லாத்தையும் எடுத்து தூண்டி போட்டு பார்த்துட்டு போக வேண்டியதான். கவனம் வருது, திடீர் திடீர்னு வருது. வேகமாக கடி இல்லை. போட்ட உடனே முதல்ல கடிச்சது, இப்போ கடி குறைஞ்சிச்சு. படக்கு படக்குன்னு ஆளுக்கு ஒன்று ஒன்று தூக்குனாங்க, அவ்வளோதான், அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு. இந்த அடுத்த ஒன்று வருது இப்போ தான், ரொம்ப நேரம் கழிச்சு.
அங்கே ஒன்று, ரெண்டு மீன் ஒரே ஷர்ட்டில் ரெண்டு. அடியேங்கப்பா பாறைக்குட்டி. என்ன மீன் வந்திருக்கு பாருங்க, பாறைக்குட்டி. மணலை படிக்கிற இடத்துல பாறைக்குட்டி வந்துருக்கு. பாருங்க, தண்ணிக்குள்ள விடக்கூடாதோ, ஓடிடுமா? குத்தி விடுறதுக்கா?
தண்ணி வேற எங்க?
அது சரிதான். பண்டாரிக்கா இங்கனக்குள்ளேயே அடிக்குமா? கல்லுக்கிட்ட போய் போட்டுருவீங்களா? பாருங்க, பண்டாரி குத்தி போட போகிறாங்க. சின்ன மீனாக கிடச்சது இல்லை. எப்படி குத்திருக்கீங்கன்னு கொஞ்சம் காட்டுங்க. பாருங்க, அவ்வளோதான். உங்களே பக்கத்துலேயே போட்டுருவாங்களாம். உள்ளே போட்டாங்க. ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், க்ரௌடு குறைஞ்சிருச்சு. ஏன்னா மீன் கடி இல்லை, அதனால் அவ்வளோ பேர் கலைஞ்சிட்டாங்க. அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்களா, ஒரு பத்து நிமிஷம் தான் கடி, எவ்வளோ தான் கடிக்கும். ஒரு சில நாள் வசமாக கடிக்கும், ஒரு சில நாள் கடியே இருக்காது. எப்படி நடக்கும். மணல் மீன் எல்லா நாளும் பிடிக்க முடியுமா கேட்டிங்கன்னா பிடிக்க முடியாது. மீன் இறக்கம் இருந்தால் பிடிக்கலாம். நம்ம பாறை ஊளி இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அதே கான்செப்ட் தான் இதுவும். மீன் இறக்கம் இருந்து அது இறக்கி ரெடியாக இருந்துச்சுன்னா கட்டாயம் பிடிக்கும். பார்ப்போம் கொஞ்ச நேரம் மீன் பிடிக்காங்களான்ட்டு. அப்படியே இந்த பக்கம் மாறிட்டாங்க. இந்த பக்கம் ஏதாவது கடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லோரும் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்கல்ல, அங்கே ஒரு அண்ணன் ராடு போட்டுட்ருக்காரு பார்த்தீங்களா? அதை பாருங்க, இங்கே ஒரு மீன் பிடிச்சாச்சு. ரெண்டு மீன் திருப்பி கரையை இருக்கு. பெருசாக பிடிக்கல, கொஞ்சம் சின்னதாக தான் பிடிக்கும். எவ்வளோ நேரம் உங்களுக்கு தண்ணிக்குள்ளே வந்து மீனை தூக்குறதை காட்டினேன். இப்போ வந்து மீன் வெளியே எடுக்கிறத காட்டுறேன்.
பாய்.
இந்தா தாத்தா கொண்டு அடுத்து பாருங்க, அடுத்து என்ன வருத்து வருது பாருங்க. முள் அடி ஏறிடக்கூடாது கையில் பிடிக்கும்போது, அதான் கவனமாக பிடிக்கணும். இதான் ஒன்று ஏய்
இதான் இதான் உங்க ஊர்ல பொடி துண்டு. இதான் பொடி.
என்ன அடி அடி வருங்க, சப்பு சப்பு அடி. இவ்வளோ நேரம் அங்கிட்டு கடிச்சது, இப்போ இங்கே கடிக்குது. இன்னும் இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கடிக்க போதா தெரியல, பார்ப்போம். அடுத்து ஒன்று வருது சொல்லணி பாருங்க, கிடக்குங்களா உள்ள? இப்போ பிடிச்சி போட்டதும் தெம்மரிட்டு கிடக்கு. அடுத்து என்ன வருத்து வருது, அவ்வளோ சிக்கிரும் போது வருது. நல்ல அடியா இருக்கு. இதை பாருங்க, பைக்குள்ளே போட்ட மீன் வெளியே வந்துட்டு பார்த்தீங்களா? அடுத்து ஒன்று அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளேருந்து தூக்குற காட்சியை காட்டினேன். இப்போ வந்து அண்ணன் வந்து வெளியே எடுக்கிற காட்சியில் காட்டிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பொடி பொடி சுண்டாக தான் வருது, பெருசு வரல. ஆ ஆக்கில் பிடிச்சிரும். அண்ணாச்சி அண்ணாச்சி பிடிக்கிற ஃபுல்லாக சைஸு பெருசு பெருசாக தான் வருது.
எல்லாம் கிளம்பிட்டாங்க. மீன் கடி நின்றுச்சு, பெரிய அளவில் கடி இல்லை. கிளம்புற டயத்தில் சின்ன சின்ன சுண்டுகளாக கடிக்கும். கிளம்பிட்டாங்க. அதான் மணி ஆறாக போகுதுல்ல. சரி
சிக்ஸ் ஓ கிளாக்.
பாருங்க, பைய ஓட்டி வெளியே வந்துடுச்சு. குச்சி குச்சி. இது வந்து ஒரு சில இடத்துல மடவை மீன் சொல்லுவாங்க, மணலைன்னு சொல்லுவாங்க, சுண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேர் மாட்டியே இருக்கும். நிற்கிதா பாருங்க கையில்.
எப்படிண்ணா சாப்பிட நல்லா இருக்குமாண்ணா? நல்லா இருக்கும்ண்ணா. ஓ வாங்க.
பாருங்க அங்கே ஒரு மீன் பொடி சுண்டு தான் வரும்.
ரெண்டு ஸ்டிக் இருக்கு, ஒண்ணு இல்ல ரெண்டு இருக்கு.
Size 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 நல்ல சைஸ்
இதெல்லாம் எத்தனை இருக்கும்? ஒரு கிலோ அது விலை கூட.
வெளியே வந்துடுச்சு. இவ்வளோ நேரம் நீங்கள் மணல் மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. மணல் மீன் பிடிச்சி கடி நின்றுச்சு, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. எப்படி பிடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். நம்ம இப்போதைக்கு வந்து ஃபிஷிங் ஹார்பரில் தான் ஃபிஷ் பண்ணாங்க, ஃபிஷிங் பண்ணாங்க. அங்கே தான் வந்து மடவை அப்படின்னு சொல்கிறக்கூடிய மணலை மீன் அது பிடிச்சாங்க, பார்த்துருப்பீங்க. ரத்தப்பூச்சி, மண்புழு இந்த மாதிரி தான் போட்டு பிடிச்சாங்க. முதல்ல மீன் வர்ற வரைக்கும் மட்டும்தான் ரத்தப்பூச்சி. அதுக்கப்புறம் நீங்கள் மண்புழுவே போட்டால் கூட மீன் கடிக்க தான் செய்யும். மீன் இறக்கம் இருந்துச்சுன்னா கட்டாயம் பிடிக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து பிடிச்சே தீரும்னு சொல்லுவோம். ஆனால் அன்னைக்கு மீன் கடி இருக்காது. அடுத்த நாள் எதிர்பாராமல் வந்து உட்காந்துருப்போம், அன்னைக்கு நல்ல மீன் கடிக்கும். இது வந்து இயல்பு தான். அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கட்டாயம் ஒரு நாள் உங்களுக்கும் மீன் கடிக்கும். சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.